துலாம் ராசி, ஸ்வாதி நட்சத்திரம், இது ராகுவோட நட்சத்திரம். தசா காலங்கள் 18 வருடம். என்னோட கணக்குப்படி 10 வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சிங்க. 10 வயது வரைக்கும் ராகு தசை நடப்பில் வந்தால் பிறகு 16 வருடங்கள் குரு தசை. 10 + 16 26. 26 வயசு வரைக்கும் குரு தசை நடப்பில் வரும். குரு தசை நடக்கக்கூடிய நபர்கள் இப்போ 16லேருந்து 21 வயசு வரைக்கும் இருக்கிறீங்க. படிக்கக்கூடிய காலத்தில் 6ஆம் இடத்துக்கு சனி பகவானுடைய பயிற்சி, 5ஆம் இடத்துலேருந்து 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகக்கூடிய சனி பகவான், அதாவது கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சி ஆகக்கூடிய சனி பகவான். மீனராசி அப்படிங்கிறது 6ஆம் இடம். இந்த ராசிக்கோ இந்த லக்னத்துக்கோ நன்மை செய்யாத ஒரு இடம். அவரோட வீடு, அதாவது குரு பகவானுடைய வீடு. இந்த 6ஆம் இடத்துல குருவுடைய வீட்டில் சனி இருந்தால் நன்மையா? நன்மைதான். ஆனால் முதல் தர யோகாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் 6ஆம் இடத்துல மறையலாமா? மறையலாம். 6ஆம் இடம் அப்படிங்கிறது ருணரோக சத்ருஸ்தானம், எதிரிகளை சொல்லக்கூடிய இடம், எதிர்ப்புகள், கடன். ஒரு மனுஷனுக்கு எவ்வளோ கடன் இருக்குது, நோய் எவ்வளோ இருக்குது, நோய் இருக்கா இல்லையா, இந்த இடத்தோட சம்மந்தப்பட்ட ஒரு கிரகம் தசை நடத்துச்சுனாக்கா நோயை கொடுக்கும். இப்போ 6ஆம் அதிபதி தான், 3ஆம் அதிபதி 6ஆம் அதிபதி தான் குரு. எப்படி பார்த்தாலும் அந்த படிக்கிற வயசில் குரு தசையில் தான் இருப்பீங்க. நான் சொல்கிற கணக்குப்படி பார்த்தீங்கன்னாக்கா முன்ன பின்ன வரலாம் இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு. இந்த குரு தசையில் இருக்கிறீங்க அப்படின்னா படிக்கக்கூடிய காலத்தில் படிப்பு அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தடைப்பட்டிருக்கலாம், மன அழுத்தத்தை கொடுத்துருக்கலாம். இது தசை ப்ராப்ளம். இதுக்கு முன்னாடி 4ஆம் இடத்துல சனி இருந்தது, 5ஆம் இடத்துல சனி இருந்தது, அப்படி கிடையாது. அப்படி இருந்தால் அந்த 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் சனியுடைய பார்வை 3ஆம் பார்வை 7ஆம் இடத்துக்கு பார்க்கறதுனால ராசிக்கு, உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல 3ஆம் பார்வையாக பதிஞ்சிருக்கும். இந்த 2.5 வருட காலத்தில் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிருக்கலாம். படிப்பு ரீதியாக, மனசு ரீதியாக, லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் இருந்திருக்கலாம் ஒரு சில பேருக்கு மட்டும், எல்லாருக்கும் சொல்ல முடியாது. இப்போ அந்த சனி பெயர்ச்சியானது உங்களுக்கு 6ஆம் இடத்துல வரும்போது படிப்பு ரீதியாக நல்ல ஒரு மாற்றம். இது வரைக்கும் குரு தசையில் பாதிக்கப்பட்ட நபர்கள், இப்போ குரு தசையில் நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. தசை சரியில்லைன்ற பட்சத்தில் வீட்டில் யாருக்காவது உடல்நிலை, மருத்துவ செலவு நிறைய கொடுத்துருக்கலாம். அது உங்களுக்கே கூட கொடுத்துருக்கலாம். படிக்கக்கூடிய வயசில் கொடுக்கலாம் கூட, உங்களுடைய ஹெல்த்து நல்லா இருந்தால் கூட உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு யாருக்காவது ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி அது மாதிரியான ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கும். இது எல்லாமே கிளியர் ஆகும். இப்போது நோய் இருந்தாலும் சரி, வீட்டில் யாருக்காவது கடன் இருந்தாலும் சரி, 6ஆம் அதிபதி தசை நடந்துச்சுனாக்கா உங்களுக்கெல்லாம் கூட உங்கள் வீட்டில் கொஞ்சமாவது கடன் வாங்கியிருப்பாங்க.
ஒரு தொழில் ரீதியாக, வேலை ரீதியாக, இல்லை வீடு கட்டுறதுக்கு ஒரு நன்மை செஞ்ச குரு பகவான் கடனையும் கொடுத்துருக்கும். ஆறாம் அதிபதி வீட்டில் உங்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன கடன் வாங்க போகிறீங்க? உங்களுக்கு படிப்புக்காக கடன் வாங்கியிருக்கலாம், வண்டி வாகனம் வாங்கி கொடுக்கறதுக்காக கடன் வாங்கியிருக்கலாம். ஏதோ ஒரு வகையில் கடன் அமைப்பு கொடுத்துருந்தால் இந்த சனிப்பெயர்ச்சியானது அந்த கடன் அமைப்பை குறைக்கும். படிக்கக்கூடிய காலத்தில் எதிரிகள்னாக்கா நண்பர்கள் வட்டாரத்திலே கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கு இல்லையா, அந்த பிரச்சனைகள் தீரும். மன அழுத்தங்கள், மனசார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு தீர்வுக்கு வந்துடும். 21 வயசுக்கு மேலே 26 வயசு வரைக்கும் வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை தேடக்கூடிய நபர்களுக்கும், வெளிநாடு போயிட்டு மேல் படிப்பு படிக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கும், இல்லை இங்கேயே மேல் படிப்பு படிக்கணும் அப்படின்ட்டு நிறைய தடையாக இருந்திருக்கு இல்லையா இது வரைக்கும், அந்த தடைகள் இப்போ இருக்காது. உடனடியாக உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு பதில் கிடைக்கும். மேல் படிப்பு படிக்கிறதுக்காக ஒத்துழைப்பு வீட்டில், இல்லை நீங்களே சரியான முடிவு எடுக்கிறது, இது மாதிரி தெளிவான முடிவு எடுக்கிறது. யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் இந்த சனி பகவான். இவர் ஆறில் மறையிறது சிறப்பு தான். ஆறாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு தான். அவர் இருந்தாலே வெற்றி தான். நீங்கள் தேர்வு எழுதினாலும் சரி, இல்லை ஒரு வேலைக்காக நீங்கள் என்ன மாதிரியான தேர்வு எழுதினாலும் சரி, கவர்மெண்ட் ஜாப்புக்காக இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருப்பீங்க வேலைக்காக, எல்லாமே உங்களுக்கு ஒரு வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும் இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு. குரு தசையால் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு சிறப்புன்னு எடுத்துக்கலாம். இப்போ திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க, குருடைய பெயர்ச்சி சிறப்பு. ராசிக்கு குருடைய பார்வை இருக்குது, அஞ்சாம் பார்வை, அருமையான டைம் அப்படின்னு சொல்லலாம். இந்த டைமுங்கிறது உங்களுக்கு திருமணத்துக்காக யாராருக்கெல்லாம் வெயிட் பண்ணுறீங்களோ இந்த திருமணம் கூடி வரும். இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். 26 வயசுலேருந்து 45 வயசு வரைக்கும் சனி தசை. என்னோட கணக்குப்படி நான் சனி தசை எடுத்திருக்கிறேன். நீங்கள் 20 வயசுக்கு மேலே சனி தசை நடந்தாலும் சரி, ஒரு சில பேருக்கு வந்து தசாபுத்தி இருப்பு 16 வருடங்கள் இருக்கலாம். அதாவது ராகு தசை உங்களுடைய சுய ஜாதகத்தில். அப்போ 16 + 16 32, 32 வயசு வரைக்கும் கூட குரு தசை ஒரு சில பேருக்கு வருது. இந்த துலா ராசியில் இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இப்போ சனி தசை நடக்குதா, எந்த வயசாக இருந்தாலும் சரி, ஒரு 40 45 50க்குள்ள சனி தசை நடக்கக்கூடிய நபர்கள் இந்த சனி தசைக்கு 26 வயசுக்கு மேலே 45 வயசு வரைக்கும் என்னோட கணக்குப்படி நான் சனி தசை எடுத்திருக்கிறேன். திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க, அந்த திருமணம் சக்ஸஸ் ஆகும். திருமண வாய்ப்புகள் உறுதியாக இருக்குது. இது வரைக்கும் திருமணம் நடக்கலாம், இப்போ நடந்துடும். அது 28 29 இருந்தாலும் சரி, 30 31 இருந்தாலும் சரி, திருமணத்தை கொடுத்துரும். ஆனால் சனி தசையில் இந்த ராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் ராசிக்கு மறையிறாரு அப்படின்னாக்கா உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்குமா? கொடுக்காது. வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல எதிர்ப்புகள் விலகும். இது வரைக்கும் கவர்மெண்ட் ஜாபுக்காக ஒரு எக்ஸாம் நிறைய எழுதியிருப்பீங்க, எல்லாத்துலேயும் தோல்வி கொடுத்துருக்கும். இப்போ வெற்றி வாய்ப்புகள் கொடுக்கும். 6ஆம் இடத்துல சனி இருந்தாலோ சூரியன் இருந்தாலோ ராகு இருந்தாலோ எதிரிகள் இருக்க மாட்டாங்க, வெற்றிகள் தான் அவங்களுக்கு அதிகப்படியாக வெற்றி வாய்ப்புகள் தான் கொடுக்கும். ஒன்று. இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, தசா நல்லா இருந்தாலே அதிகமாக சக்ஸஸ் பண்ணினே வருவாங்க. தசை சரியில்லைனாக்கா கொஞ்சம் தடை தாமதங்களோட அந்த வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும், அவ்வளோதான். ஆக மொத்தத்தில் இந்த 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் 2.5 வருட காலத்துக்கு உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் உறுதியாக இருக்குது. ஒரு சில பேர் தொழில் பண்ணிட்டு இருப்பாங்க, அந்த தொழிலில் கடன் இருக்கும். எப்படியும் கடன் இல்லைன்னா கூட இதுக்கப்புறம் கடன் வாங்கி தொழில் பண்ணக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். கடன் வாங்காமல் தவிர்க்கிறது நல்லது. 6ல் இருந்தால் சனி பகவான் இப்போ எதுவும் பண்ணாது. 6ஆம் இடத்தை விட்டு வெளியேறும்போது, அதாவது 7ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அந்த கடனை கொடுக்கும். ஏதாவது கடன் வாங்கி தொழில் பண்ண வைக்கும். அப்போ கடனில் விழுந்தது தான். அஷ்டம சனி முடிஞ்ச பிறகும் அந்த கடன் அமைப்பு தீராது. அப்போ கடன் வாங்குறதுல கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த துளாராசியில் இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரக்காரர்கள் சனி தசையில் குறிப்பாக பெண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல நெருக்கடிகள் சனி தசையில் இருக்கும். குரு தசையில் இருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை, சனி தசையில் அதிகமாக இந்த நெருக்கடி இருக்கும். வேலை சார்ந்த நெருக்கடி, ஒரு இடமா வேலை செய்ய முடியாது, அடிக்கடி வேலையை மாற்றுறது, அப்படி இல்லைன்னாக்கா வேலையே வேண்டாம் அப்படின்ட்டு வீட்டில் இருக்கிற அளவுக்கு மன நெருக்கடியை கொடுத்துரும். நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தால் வீட்லேயும் வேலை அதிகமாக இருக்குமே தவிர மற்றபடி பிரச்சனைகள் அந்த அளவுக்கு இருக்காது. வருமானத்தை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். திடீர்னு ஒருத்தர் வேலைக்கு போய் சம்பாதிக்கணும்னு நினைப்பீங்க, இதுக்கப்புறம் ஒரு வேலையை கொடுக்கும் உங்களுக்கு. வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு வெளிநாடு போகலாம். இது வரைக்கும் நீங்கள் வெளிநாட்டிலேருந்து வந்துட்டீங்க, ஒரு 4-5 வருஷம் ஆயிடுச்சு, வேலை தேடிட்டு இருக்க கிடைக்கல அப்படின்னாக்கா இப்போ கிடைக்கும், வெளிநாடு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக பண்ணுங்கள். கடன் அமைப்பை கொஞ்சம் குறைக்கிறது நல்லது. ஒரு சில பேருக்கு வந்து கடன் இருந்தாலும் அந்த கடன் குறையும், நீங்கள் வாங்காமல் இருந்தால் குறையும். மேலே மேலே கடன் வாங்காமல் இருக்கிறது நல்லது. விவசாயம் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னாக்கா இந்த விவசாயத்தில் வந்து நல்ல ஒரு வளர்ச்சி பார்க்கலாம். சுய தொழில் செய்யக்கூடிய நபர்கள் இல்லை பெரிய தொழில் செய்யக்கூடிய நபர்கள் கவனமாக செய்கிறது நல்லது. 6ஆம் இடத்துல சனி இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு நினைக்கக்கூடாது, கடன் அமைப்பு கொடுத்துரும். நான் நிறைய ரிப்பீட்டட் வார்த்தை வரக்கூடாதுன்றதுக்காக நான் அதை சொல்கிறேன். சனி பகவான் தசையில் எப்படியும் அந்த கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் நிறைய இருக்கும். இப்போ குருவுடைய பார்வை இந்த வருடத்துக்கு இருக்குது, அப்போ சிறப்பு. அடுத்த வருடத்துக்கு 2ஆம் இடத்துக்கு இருக்குது. அப்போ 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வரக்கூடிய 2.5 வருட காலத்துக்கு குருவுடைய நகர்வுகள் நல்லா இருக்குது அப்படின்ற பட்சத்தில் திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள், கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சால்வாகும். நல்ல ஒரு முன்னேற்றம் குடும்ப ரீதியாக, பொருளாதார ரீதியாக, வேலைவாய்ப்பு ரீதியாக. இது வரைக்கும் சனி தசையில் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க, அந்த சனி தசையில் கஷ்டப்பட்டதெல்லாம் இருக்காது. நிறைய உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயங்கள் நடக்கும். வீடு கட்டக்கூடியது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, திடீர் பண வரவு, வேலை வாய்ப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம், ஒரு ப்ரொமோஷன் கேட்டிங்கன்னா அந்த ப்ரொமோஷன் கிடைக்கும். சனி தசையில் அவ்வளோ ஈஸியாக கிடைக்காது. திறமை கம்மியாக இருக்கிறவங்கெல்லாம் முன்னேறி போயிடுவாங்க. அவங்கெல்லாம் வேறு வேறு பொசிஷனில் இருப்பாங்க. ஆனால் உங்களால் போக முடியாது இல்லையா? இப்போ அப்படி கிடையாது. அந்த எதிரிகள் இருக்க மாட்டாங்க. உங்களுக்கு நல்ல ஒரு போஸ்டிங் கிடைக்கும். வேலை செய்யக்கூடிய இடங்கள மதிப்பு மரியாதை கிடைக்கும். 45 வயசுலேருந்து 62 வயசு வரைக்கும் புதன் தசை. புதன் தசைக்கு நிறைய பாசிட்டிவாக சொல்லலாம், அதிகப்படியாக பாசிட்டிவாக சொல்லலாம். யோகாதிபதினு சொல்லக்கூடியவரும் 6ஆம் இடத்துல மறைகிறாரு. ரிப்பீட்டட் வார்த்தை வருது அப்படின்ட்டு தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். இது பாக்கியஸ்தானாதிபதி தசை, ஒரு துளி கூட கெடுக்காது. அந்த அளவுக்கு இந்த தசையில சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். விரையாதிபதி வேற, சுப விரயங்களை அதிகமாக கொடுப்பார். வீடு கட்டக்கூடிய யோகத்தை கொடுப்பார். ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, ஏதோ ஒரு வகையில் இந்த 6ஆம் இடத்துல வரக்கூடிய சனி பகவான், அதுவும் இல்லாத குருவுடைய நகர்வுகள் உங்கள் ராசிக்கு பார்வை இருக்குது. அடுத்த பயிற்சி பார்த்தீங்கன்னாக்கா 2ஆம் இடத்துக்கு இருக்குது. ஏன்னா 2.5 வருட காலங்கள் 6ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கும் போதும் குருவுடைய நகர்வுகள் உங்கள் ராசிக்கு பார்வை இருக்குது. 5ஆம் பார்வை அடுத்த வருஷம் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்குது. அப்போ குடும்ப பொருளாதார முன்னேற்றம் இந்த காலகட்டங்களில் உண்டு. வீடு கட்டக்கூடியது இது வரும். இது பசங்க வழியில் நல்ல ஒரு மேன்மை. திருமணம் பண்ணி பார்க்கறது, உங்கள் வீட்டில் யாராவது இருந்தாங்கனாக்கா, திருமணத்துக்காக இருந்தாங்கனாக்கா அவங்களுக்கு சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். சொத்து பத்து ரீதியான பிரச்சனைகள் இந்த காலகட்டங்களில் தீரும். நல்ல ஒரு மேன்மை அப்படின்னு சொல்லலாம். தொழில், வேலை வாய்ப்பு எல்லாத்துலேயுமே உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சனியுடைய பாதிப்பு உங்களுக்கு கிடையாது. 8ஆம் இடத்துலையோ ஏழரை சனி நடக்கும்போது மட்டும்தான் சனியுடைய குறுக்கிடல்கள் இருக்கும். 6ல் இருக்கும்போது 7ஆம் இடத்துல இருக்கும்போதெல்லாம் பெருசாக உங்களுக்கு பண்ணாது. தசாபுத்தி சரியில்லைன்னா தான் 6ஆம் இடத்துலேயே அது ஆரம்பிக்கும். தசாபுத்தி சரியாக இருக்குன்ற பட்சத்தில் 8ஆம் இடத்துல மட்டும்தான் அந்த சனி பகவான் பிரச்சனைகளை கொடுக்கும். இப்போ கிடையாது. அப்போது உங்களுக்கு தசை நல்லா இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு வழி இருக்குது அப்படின்னு சொல்லிக்கலாம். வேற லக்கணமாக இருந்து அந்த லக்கணத்துக்கு இவர் அவயோகராக வந்தது மட்டும் இல்லாமல் அஸ்தங்கமாகவோ வக்கரமாகவோ 6, 8, 12 மறைஞ்சி மறைமுக அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்துச்சுனாக்கா இந்த புத பகவான் கொஞ்சம் கஷ்டங்களை அதிகமாக கொடுத்து கொண்டே இருக்கும். அது வந்து தசாபுத்தி பாதிப்புகள் தானே தவிர, இருந்தாலும் அடுத்தடுத்து வரக்கூடிய குருவுடைய நகர்வுகள், குருவுடைய பெயர்ச்சிகள் சிறப்பு. 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனியுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது சிறப்பு. நல்ல ஒரு ஏற்றம் இந்த காலகட்டங்களில் உண்டு. தொழில் ரீதியாக 62 வயசுக்கு மேலே 69 வயசு வரைக்கும் கேது தசை. இந்த கேது தசைக்கு நான் சொல்கிறது என்னன்னாக்கா, குருவுடைய வீட்டில் உங்கள் சுய ஜாதகத்தில் இருக்குது, சுக்கிரனோட வீட்டில், அதாவது இந்த லக்னாதிபதி இந்த ராசியாதிபதினு சொல்லக்கூடியவர் இதே வீட்டில் இருந்தாலும் சரி, 8ஆம் இடத்துல இருந்தாலும் சரி, இந்த 4 இடங்கள்ல இருந்தால் உடல்நல தொந்தரவுகளை கொடுக்கும், நோய் நொடி பிரச்சனைகளை கொடுக்கும். தொழிலில் இருந்தீங்கன்னாக்கா கடன் அமைப்பு கொடுக்கும். 6ஆம் இடத்துல சனி பகவான் வருது, எதிரிகள் நாசம் அப்படின்னு சொல்லிக்கிட்டா கூட ஓரளவுக்கு தான் அது. ஆனால் இருக்கக்கூடிய இடம் இருக்கு இல்லையா, குருவுடைய வீடோ சுக்கிரனோட வீடோ இது மாதிரியான இடங்கள்ல இருந்து இந்த கேது பகவான் தசை நடத்துச்சுனாக்கா கொஞ்சம் கடன் அமைப்பை தவிர்ப்பது நல்லது. கடன் வாங்குறதை தவிர்ப்பது நல்லது.
நீங்கள் பெருசாக கடன் வாங்க வேண்டாம். நீங்கள் செய்கிற வேலையை சிறப்பாக செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் வராது. மற்றபடி வேறு எங்கே இருந்து எந்த கட்டத்தில் இருந்து தசை நடத்தினாலும் இந்த சனி பகவானுடைய பயிற்சிக்கு கேதுவுடைய தசையில் சிறப்பான யோகத்தை கொடுக்கும். பொருளாதார வரவு, குடும்ப மேன்மை, இப்போ வந்து ஒரு சுப விசேஷம் நடக்கிறது வீட்டில், நல்ல ஒரு அதிகப்படியான ஒரு நன்மைகளை தரக்கூடிய தசை அப்படின்னு சொல்லிக்கலாம். 69 வயசுக்கு மேலே 89 வயசு வரைக்கும் சுக்கிர தசை, 89 வயசுலேருந்து 95 வயசு வரைக்கும் சூரிய தசை. ஏன் இந்த ரெண்டு தசையை நான் சேர்த்து சொல்கிறேன் அப்படின்னா, ராசியாதிபதியாக வந்தால் கூட சுக்கிர பகவான் 8ஆம் அதிபதி அஷ்டமாதிபதியாக வரக்கூடியவர். அது மட்டும் இல்லாமல் இந்த ராசிக்கோ இந்த லக்னத்துக்கோ சூரிய பகவான் நன்மை செய்யாது. அப்போ அவயோகர். அப்போது இந்த ரெண்டு கிரகத்துக்கும் நான் ஒன்றா சொல்லிடுறேன். இது சுக்கிர தசையும் சூரிய தசையும் இது உடல் நலத்தை கெடுக்கக்கூடியது. இந்த டைமில் உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த சுக்கிர தசைங்கிறது ஒரு சில பேருக்கு 5 வருஷம் முன்னாடி கூட ஆரம்பிக்கலாம், 5 வருஷம் பின்னாடி கூட ஆரம்பிக்கலாம். அது உங்கள் சுய ஜாதகத்தில் தசாபுத்தி இருப்பை பொறுத்து. இப்போ சுக்கிர தசை நடக்குது, சூரிய தசை நடக்குதா, கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல்நல தொந்தரவுகள் கொஞ்சம் குறையும். உடல்நல ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். கடன் அமைப்புகள் கொஞ்சம் குறையும். வீட்டில் யாருக்காவது கடன் இருந்துச்சுன்னா அது குறைய ஆரம்பிக்கும். பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கொஞ்சம் வெளியே வருவீங்க. இருந்தாலும் நெருக்கடிகள் அதிகம் அந்த டைமில். 6ஆம் இடத்துல சனி பகவான் இருந்தாலோ இல்லை பாக்கியஸ்தானத்தில் வந்து குரு பகவான் இருந்தாலோ, ஏன்னா இந்த ராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் இல்லை இந்த குரு பகவான், அவருடைய பார்வை அப்படிங்கிறது சிறப்பு. பொருளாதார வரவு, இந்த உடல்நிலை தொந்தரவுகள் எல்லாமே கம்மியாகும். ஆனால் அஷ்டமாதிபதி தசை அப்படிங்கிறதுனால உணவு பழக்க வழக்கத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த சுக்கிர தசை, அது இல்லாத இந்த சூரிய தசை, இந்த ரெண்டு தசையிலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வரக்கூடிய சனி பகவானுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது நல்ல ஒரு மேன்மையை கொடுக்கும். நன்றி.